சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அகல்விளக்கு சித்தர். ஒரு காலத்தில் ஒவ்வொரு நவராத்திரியின் சமயத்தின் போதும் ஆகாய மார்க்கமாக ஒரு சித்தர் பெருமான் விளக்கேந்தி என்னும் தளர்ந்த சிவாலயத்துக்கு வருவதுண்டு. இந்த நவராத்திரியின் ஒன்பது தினங்களிலும் தமது இட இடது கையில் எப்பொழுதும் ஒரு சிறு அகல் விளக்கை ஏந்தி நின்றவாறு தீப தரிசனம் காட்சி தருவார். அந்த அகல் விளக்கை அவர் உள்ளங்கையில் இருக்கும் வாழைத்தண்டு தாங்கி இருக்கும். அந்த அகல் விளக்கிலோ எப்பொழுதும் சந்தன நறுமணம் கமழ்ந்து கொண்டிருக்கும். யார் இந்த சித்தர்? அவர்தான் அகல் விளக்கு சித்தர். அகல் விளக்கு ஏற்றியதால் விளக்கேற்றிய சித்தர் ஆனார். பிள்ளை பேரில்லாத லட்சக்கணக்கான குடும்பங்களில் பிள்ளை பேறு பெற்று அவர்கள் நல்வாழ்வு பெறும் வகையில் அவர்களது வீட்டில் விளக்கேற்றி வைத்தவர். பின்னாளில் அவருக்கு இந்த பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சித்தர் வரும் அந்த தலம் ஈரோடு சிவகிரி அருகே காணப்படுகிறது விளக்கேத்தி என்னும் திருத்தலம். உலகத்தின் அத்தனை கோடி சித்தர்களும் கைவரப்பெறும் அதிசயம் மிகுந்த தலம். இந்த விளக்கேற்றி சித்தர் பல்லடம் அருகில் இருக்கும் ஷியாமலாபுரத்தில் உள்ள வாழைத்தோட்டத்து ஐயனார் கோயிலில் இருந்து அகல் விளக்கை கையில் தாங்குவதற்கான வாழைத்தண்டை தினமும் கொண்டு வருவாராம். இதன் பொருட்டு அவர் தினமும் வேறொரு உடலெடுத்து அந்த வாழை தோட்டத்தை ஐயனார் கோயிலுக்கு சென்று வருவதை பலரும் நேரில் கண்டிருக்கின்றனர். முதல் நாள் அவர் பயன்படுத்திய அந்த வாழை தண்டு மறுநாள் அந்த வாழை தோட்டத்து ஐயனார் கோயிலிலேயே காணப்படுமாம். மொத்தத்தில் இப்பூலோகத்தில் இரண்டு இடங்களில் மட்டுமே இந்த சித்தர் காணப்படுகின்றார். நவராத்திரி நாட்களில் இரவு பகல் எந்நேரமும் எரிந்து கொண்டிருக்கும் அந்த அகல் விளக்கில் பக்தர்கள் எண்ணெய் ஊற்றிவிட்டு செல்வார்கள். இங்கு ஒரு அற்புத நிகழ்ச்சி. சுவாமிமலை அருகில் உள்ள திருப்புறம்பியம் தேன் உறிஞ்சும் விநாயகர் தேனாபிஷேகத்தின் போது அதனை உறிஞ்சி விடுவது போல் விளக்கேற்றிய சித்தரின் கையில் இருக்கும் அந்த சிறு அகல் விளக்கில் எவ்வளவு நெய், எண்ணெய் இவைகளை ஊற்றினாலும் அவை அத்தனையும் அப்படியே அந்த அகல் விளக்கு முழுவதுமாக கிரகித்து கொள்ளும் அதிசய அற்புத பல நெடுங்காலமாக நடந்து வந்திருக்கிறது. இந்த பூவுலக மக்களின் ஆலய தரிசனத்திற்கு என விளக்கேற்றிய Siddar ஏற்றி தரும் அந்த அகல் விளக்கு வெயில், மழை, புயல் எதுவாயினும் சரி அணையாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும். இதிலிருந்து அகல் தீப பிரகாசத்தை மக்கள் எல்லா ஆலயங்களுக்கும் எப்பொழுதும் எடுத்து செல்கின்றனர். இன்னொரு அற்புத நிகழ்ச்சியும் நடந்திருக்கிறது. ஒரு நவராத்திரி சமயத்தில் விளக்கேந்தி கிராமம் மற்றும் அதனை சுற்றி இருந்த நூற்றுக்கணக்கான கிராமங்களில் உள்ள மக்கள் சுமார் பத்தாயிரம் பேர்களை நான்கு திசைகளிலும் வரிசையாக நிற்க வைத்து பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களில் குதூகலமும் மன அமைதியும் பிரச்சனைகளையும் தீர இந்த விளக்கின் ஒளி சென்றடையும் வண்ணம் ஒவ்வொருவராய் அந்த அகல் விளக்கை கைமாற்றி கொடுத்து எடுத்து செல்லும் அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த விளக்கொளி சித்தரின் விளக்கொளி லட்சக்கணக்கான இல்லங்களில் சந்ததி விளக்கையும் ஏற்றி வைத்தது. நவராத்திரியின் நவமி திதி முடிந்ததும் அகல் விளக்கு Siddar வானத்தில் மறைந்து விடுவார். ஒரு நவராத்திரி காலத்தில் சில தீய குணம் படைத்த மனிதர்கள் சுயநலம் கொண்டு அவநம்பிக்கையோடு இச்சித்தரை கொடுமைப்படுத்தியதால் அந்த நவராத்திரியின் நவமி திதியின் இறுதியில் விளக்கேந்தி கிராமத்தில் உள்ள சிவாலயத்தில் இருந்த சுயம்பு லிங்கத்தில் அகல்விளக்கோடு கலந்தார். அதன் பிறகு மறுபடியும் வெளியே வரவே இல்லை. நவராத்திரி நாட்கள் முழுவதும் இவ்வுல உலகத்திற்கு ஞான தீபமாய் ஒளியேற்றி மக்களின் நலம் கூட்டியவர் இந்த தீப ஒளி விளக்கேற்றி Siddar. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.